உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். கள்ள சாராயம் விற்கிறதே தப்பு, அதை வாங்கி குடித்ததும் தப்பு. இதுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் 10 லட்ச ரூபா நிதி ஒதுக்குறாங்க. ஏன் இந்த தமிழக அரசை நாம் டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது? மத்திய அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக இதை நான் வைக்கிறேன். கள்ள சாராயம் காய்ச்சறத அப்போ ஆதரிக்கிறாங்களா இந்த தமிழக அரசு? வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறவனையும் அந்த உற்பத்தி பண்ணுறவங்களையும் ஆதரிக்கிறாங்களா? இத்தனாயிரம் கோடிக்கு டாஸ்மார்க்கில் விற்றுருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மாதிரி 4 பங்கு கள்ள சாராயம் விற்குதுங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. இனிமேல் திராவிட முன்னேற்ற கழக இந்த அரசை டிஸ்மிஸ் பண்ண சொல்லி தான் மக்கள்லாம் சொல்லணும். இதை தவிர வேறு வழியே இல்லை. பொதுமக்களுக்கு எந்த விதத்துலையும் பாதுகாப்பு இந்த அரசு கொடுக்க முடியாது, கொடுக்காது. இதை நீங்கள் நம்பிட்டு இருக்காதீங்க. தயவு செய்து புரட்சித் தலைவர் ரசிகர்கள் இதை பூரா அதிகமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். திராவிட முன்னேற்ற கழக இந்த ஊழல் அரசை, அதுவும் அராஜகம் பண்ணுற இந்த விஷ சாராயம், கள்ள சாராயம், விஷ சாராயம்னு மாற்றிறாங்க. அதான் திருட்டுத்தனமாக காய்ச்சறதுக்கு பேர் விஷ சாராயமா? நான் தெரியாமல் கேட்குறேன். அதனால இவங்களை இந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணுற வரைக்கும் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து போராடணும்னு நான் புரட்சித் தலைவர் தொண்டர்கள் வீர இயக்கம் சார்பில் கேட்டுக்கிறேன். புரட்சித் தலைவர் வாழ்க! புரட்சித் தலைவர் வழியில் சமதர்ம சமுதாயம் அமைப்போம்.